ராமாயணத்துலேருந்து ஒரு ஸ்டில் ஒன்று இருக்கும் பாருங்க. அந்த ஸ்டில்லுக்குள்ளே சொல்கிற விஷயம் என்னன்னாக்கா, ராமரும் சீதையும் இருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய சகோதரர் வந்து லக்ஷ்மணன் இருக்கார்.
லட்சுமணன் இருக்காரு.
இங்கே பார்த்தீங்கன்னா அனுமன் இருக்கார். இது வந்து ஒரு ராமாயணத்தில் வர ஒரு கதாபாத்திரம். இது வந்து வெறும் ஒரு பார்வைக்கு வைக்கப்பட்ட, எந்த மதத்தை சார்ந்ததில்லை, ஒரு பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கிற ஒரு ஒரு புகைப்படம். இதுக்குள்ள ஒரு பெரிய ஓங்காரம், அந்த இந்த ஓம்ன்றது என்ன விஷயன்றதை சொல்ல வந்தது தான் பார்த்தீங்க. ராமரும் சீதையும் சேர்ந்தது தான் வந்து உயிர் அப்படின்னு சொன்னார்.
உயிர்,
சரிங்க சார், அது உயிர்னு சொன்னீங்க, இங்கே எங்கே இருக்கு வந்து அறிவுன்னு கேட்டேன். பக்கத்தில் இருக்கார்ல லக்ஷ்மணன், அவர் தான் வந்து அறிவு அப்படின்னார்.
அறிவு,
சரி, நீங்கள் உயிரையும் காட்டிட்டீங்க, அறிவையும் காட்டிட்டீங்க, இங்கே மனம் எங்கே இருக்கு? ஏன்னா மூணும் சேர்ந்து தானே சொன்னீங்க, இந்த படத்தில் எங்கே இருக்கு மனம்னு கேட்டேன். கீழே குரங்கு உட்காந்துருக்கு பாரு அப்படின்னார். ஏன் சார் அதை காட்டுறீங்கன்னா, மனம் வந்து குரங்கு மாதிரிப்பா, அது எப்பயுமே ஒரு இடத்துல நிற்காது, அது மாட்டு போயிட்டே இருக்கும். அதனால தான் அந்த படத்துக்குள்ளே தான் அந்த உயிராலத்தினுடைய மொத்த விஷயம் அடங்கியிருக்கு அப்படின்னார். சரிங்க, பக்கத்தில் வந்து மகாபாரதத்தினுடைய இது வச்சிருக்கீங்க, போரினுடைய இது வச்சிருக்கீங்க, இது என்ன சார் அர்த்தம்னு கேட்டேன். அங்கே சொன்னார், இங்கே குதிரைகள் 5 வாகனத்தினுடைய அந்த இது இருக்குது, அது வந்து நம்மளோட ஐம்புலங்கள் அப்படின்னார். சரிங்க சார், இந்த ஐம்புலங்களையும் தன்னுடைய பிடியில் வச்சிருக்கிறது கிருஷ்ண பரமாத்மா.
கிருஷ்ண பரமாத்மா,
அதை வந்து என்னன்னு சொன்னார்னா அதுதான் உயிர் அப்படின்னார். சரிங்க சார், நீங்கள் உயிரை காட்டிட்டீங்க, இதில் எங்கே சார் இருக்கு அறிவுன்னு கேட்டேன். அதை பின்னாடி உட்காந்துருக்காரு பாருங்க, போதனையை வாங்கிட்டு இருக்காரு, அவர் தான் வந்து அறிவு அப்படின்னாரு. சரி, அறிவையும் காட்டிட்டீங்க, மனம் எங்கே சார் இருக்குன்னு. மேலே பாடுறான்னாரு. மேலே பார்த்தா தெரியுது அங்கே ஒரு கொடி பறந்துட்டு இருக்கு, அது வந்து ஒரு இடத்துல நிற்காதான் பறந்துட்டு இருக்குமா, அதுக்குள்ளே உத்து பாடுறான்னாரு.
ரதத்தின் மேல
சரி, உத்து பார்த்தேன், அங்கே ஒரு அனுமானம் இருக்கார். அதாவது ராமாயணத்தினுடைய காலகட்டங்கள் வேற, மகாபாரதத்தினுடைய காலகட்டம் இது வேற வேற யுகத்தில் நடந்தது. இதில் இருக்கிற கதாபாத்திரம் இதில் இல்லை, இதில் இருக்கக்கூடிய கதாபாத்திரம் அதில் இல்லை. ஆனால் ரெண்டுத்துலேயும் ஒரே ஒரு கதாபாத்திரம் இருக்கு, குரங்கு என்கின்ற அனுமான்.
ஹனுமன்.
அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, எல்லாத்தையுமே மனது, அறிவு, இது ரெண்டும் சேர்ந்தது தான் உயிர் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னார், ஏதோ ஒரு அந்த ஏதோ குறிகள்லாம் சொன்னார். அது பார்த்தோன்னே எனக்கு ஒன்றுமே புரியல, ஏதோ டைனமிக் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தார். சார் எனக்கு ஒன்றும் புரியலன்னு, நான் சொல்கிற மாதிரி நீ போடு, அதுக்கப்புறம் நான் மீதி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. சரின்னு சொன்னேன். இதுதான் வந்து நம்மளுடைய உயிர், அந்த அணு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஒன்று இருக்குது, பாசிட்டிவ் ஒன்று இருக்குது,
இல்லை, ப்ளஸ் மைனஸ் ஓ, இந்த மூணும் அடங்கி இருக்கு.
ஓ இருக்குன்னாரு.
இதில் ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து
அதாவது வந்து ஒரு மனிதனுக்கு எதெல்லாம் ப்ளஸ்னாக்கா அவனுடைய மூளை தான் ப்ளஸ்ஸு. ஒரு மனிதனுக்கு எதெல்லாம் மைனஸோ அவனுடைய மனம் தான் மைனஸு. எதாவது தேவையில்லாமல் ஆசைப்பட்டானா அது மைனஸாக போயிடும். கரெக்டான ஆசை இல்லைன்னா அது மைனஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு நிமிஷம் பிரபு சார். இதில் ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா புரோட்டான் அணு. மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான்.
இதை புரியாமல் தான் அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு தான் அவர் சொன்னார்,
ஓன்ற இதை அணு என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூட்ரான். இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஓ, ஏ, எம்.
என்ன? ஆமாம் மேடம்.
எலக்ட்ரான் என்பது இங்கே நம் அணுவில் வந்து எலக்ட்ரான் என குறிப்பிடப்படுவது மனம், நியூட்ரான் என குறிப்பிடப்படுவது உயிர், புரோட்டான் என குறிப்பிடப்படும் அணு வந்து என்னன்னா அறிவு. இந்த மூணும் நமக்குள்ள செல்கள் மூலியமாகவும் இயங்கிட்டு இருக்குன்றதை தான் புரிய வைக்கிறாரு இங்க.
இது எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? எனக்கு புரியல. அதுக்காக தான் நான் கேட்டேன். சார் என்ன சார் நீங்கள் ஏதோ நியூட்ரான்ன்றீங்க, நான் அந்த பள்ளி அதெல்லாம் சொன்னதால் தான் நான் பள்ளிக்கூடமே போகல, நீங்கள் ஏதோ சொல்கிறீங்களே என்ன. ஒன்றும் இல்லை பிரபு, நான் சொல்கிறத காதில் வாங்கிக்கினார். சொல்லுங்க என்ன. இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு மனிதனுக்குள்ளே வரும். இப்போ இவன் வெறும் மனிதன், இதுக்குள்ளே தான் இருக்கான். இந்த மனிதனுடைய உருவம் இதுக்குள்ளே அவன் தியான நிலை, அந்த உயிர் கலைன்னு பண்ணும்போது அவனுக்குள்ளே ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அந்த வைப்ரேஷன் வந்து நம்ம இப்போ இந்த சினிமாவெல்லாம் காட்டுவாங்க பார்த்துருப்பீங்க, அவனுக்குள்ள ஒரு ஒளி வட்டம் தெரிகிற மாதிரி ஏதோ ஒரு ஆவி பிரியுது, ஆத்மா பிரியுதுன்றாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த இந்த கலையினுடைய அனுபவித்தா நீ வந்து இறைவனுக்கிட்ட போயிடலாம். அதுதான் அந்த ஓம். இந்த ஓமுக்குள்ளே இருக்கு மனம், அறிவு, உயிர் மூன்றும் சேர்ந்தது. இதை நீ சரியாக பயன்படுத்தலை, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா உன்னுடைய வாழ்க்கை எப்படி போகும்னா இறந்துடுவ, புதைக்கப்படுவாங்க, இல்லை சிதைக்கப்படுவாங்க.
எரிக்கப்படுவான்.
இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கும். திருப்பி உன்னுடைய ஆத்மா போயிட்டு மேலே சுற்றிக்கிட்டு இருக்கும்.
அதாவது மறுபிறவி, மறுபிறவி.
வேற ஏதாவது, அதான் மேடம், வேற ஏதாவது ஒரு உடலுக்காக அது ஏங்கிக்கிட்டு இருக்கும். ஏங்கும் போது மறுபடியும் வரும். நீ மறுபடியும் அதே தப்பு பண்ணால் அப்படியே தான் போவ. இப்பயாவது நீ திருந்தனா இந்த பக்கம் வா, திருந்துன்றது தான் அந்த நிகழ்ச்சியினுடைய இது. அதை சொல்ல தான் வந்து ஐயா வந்துட்டு இருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கோ.